அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் பதினாறாம் தேதி முதல் அடுத்த ஒரு மாத காலத்திற்கு மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக பாக்கியஸ்தானத்தில் பலம் பெற்று அமரப்போகிறாருங்க. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து எழுதக்கூடிய தலைவிதியானது மீனராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகிறது என்று பார்க்கும்போது இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை சூரியன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரனும் மிக வலுவாக லாபஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். இப்படி பல கிரகநிலைகள் சாதகமான ஒரு அமைப்பிற்கு மாறி இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல மாற்றங்களை இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அதிக சிரமத்தை ஏற்படுத்துவாருங்க. அதில் ஒரு இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பதால் மிக சிறப்பான நன்மைகளை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து புதனுடன் இணைந்து சப்தம பார்வையால் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் கனக்கச்சிதமாக வெற்றியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டுங்க. ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான பணிகளில் தன்னுடைய ஆளுமையை செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வில் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பொறுப்புகள் உங்களை தேடி வர வேண்டும் என்றால் சூரியனின் அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தற்போது மீனராசிக்காரர்களுக்கு வருகிறாருங்க சூரியன். எனவே பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது நோய் நொடி இல்லாத வாழ்க்கையே மிக சிறப்பான வாழ்க்கையாக பார்க்கப்படுகிறது. அப்படி உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழல் கிடைக்க வேண்டும் என்றாலும் அதில் சூரியனின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதைவிட திடகாத்திரமான சரியான முடிவெடுக்க வேண்டும் என்றாலும் சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது மீனராசிக்காரர்களுக்கு நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக அமரக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதி பல மடங்கு நன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் நாம் சில குடும்பங்களில் பார்த்திருப்போம், அதில் கணவர் குடும்ப பொறுப்பேற்று நடத்துவார். அதே சமயம் சில குடும்பங்களில் மனைவி குடும்ப பொறுப்பேற்று நடத்துவார்கள். இதற்கு மிக முக்கிய காரணம் அவர்களுடைய தசாபுத்தியில் சூரியன் வலுவாக அமர்ந்திருப்பதுதான் அந்த வாய்ப்பு கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறதுங்க. அதே சமயம் சில குடும்பங்களில் கணவர் நான் தான் முடிவெடுப்பேன் என்றும் அதே சமயம் மனைவியும் நான் தான் முடிவெடுப்பேன் என்றும் சண்டையிட்டுக் கொள்வார்கள். அதற்கு காரணம் இருவருடைய ஜாதக அமைப்பிலும் சூரியன் வலுவாக அமர்ந்திருப்பதுதான். இது கூட பரவாயில்லை, ஏனென்றால் சரியான முடிவெடுப்பதற்கு இருவரும் சண்டையிட்டுக் கொள்கின்றனர். ஆனால் கணவன் மனைவி இருவருக்கும் சூரியன் சமமாக சரியாக அமையவில்லை என்றால் நிச்சயமாக ஒரு சரியான முடிவெடுக்க முடியாமல், தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் தங்களுடைய வாழ்வில் வர வைத்துக் கொள்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக சூரியனின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் முதலும் முடிவுமாகவும் இருக்கிறாருங்க. அவர் இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பல்வேறு வகையான பணிகளை அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது வருமானத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. அவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனி விரயத்தில் பல விரய செலவுகளை ஏற்படுத்தும் போது அவற்றை கட்டுக்குள் வைப்பதோடு மட்டுமல்லாது புதிய பணவரவிற்கான சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அலைச்சல் சிரமங்களை தவிர்த்து எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக விலகி உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சிறு கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட உடல் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக விலகுகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் சூரியன் நீச்சம் பெற்றிருந்ததால் சந்தித்து வந்த விரய செலவுகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறதுங்க. எனவே பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கு நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுடைய இல்லத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறார். இல்லம் தேடி நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல இனிமையான சுப நிகழ்வுகளையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதையும் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். எனவே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல சலுகைகள் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை சூரியன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய வேலை வாய்ப்பு மற்றும் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகளை எளிதில் எதிர்கொண்டு அவற்றை வெற்றி பெற்று பொருளாதார ரீதியான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் அத்தனை விதமான பணிகளும் சிறப்பாக அமையுங்க. அடிக்கடி சந்தித்து வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதி இந்த தருணத்தில் மிக வலுவாக லாபஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறாருங்க. எனவே கலைத்துறையில் ரெட்டிப்பு நன்மை நிச்சயமாக உண்டு. பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் வரவேற்கத்தக்க பல வாய்ப்புகளும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் நுணுக்கமாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. யார் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை கணித்து உங்களுடைய செயல்பாடுகளை துரிதமாகவும் சிறப்பாகவும் மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது சூரியன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அதுவும் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்றிருக்கிறார். எனவே விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் சிறப்பாக கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் குறைவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு சற்று சாதகமாக இருக்கும் போது சூரியனும் சாதகமான அமைப்பிற்கு மாறியிருப்பதால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீன ராசிக்காரர்கள் வாரத்தில் திங்கட்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள், சிரமங்கள் அனைத்துமே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.